ம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டான பாக்ஸு. ப்ரெஸ் பண்ணோம்னா ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு அடுத்து வரது எல்லாமே நம்ம dji எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு போட்டது வந்து இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு இஎம்ஐ எல்லாமே என்னை விட்டு போயிருச்சு. மலேசியாவில் இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருந்தோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதுல எப்படி மீண்டு வரப்போறேன்றது எனக்கு தெரியல. வணக்கம், நான் உங்க அமீர். நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன் நம்மளோட D J I mini வந்து வந்துருச்சு. ஆர்டர் போட்டு ரெண்டு நாள் வந்து வந்துருச்சு. இது வந்து வாங்குறதுக்கு முன்னாடி பெரிய ஸ்டோரிலாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த D J I mini எப்படி இருக்குது, இப்போதைக்கு நம்மளோட லைவ் ரியாக்ஷன் எப்படி இருக்குது, ஓப்பன் பண்ணுறேன்னா வந்து சரி உங்கள்கிட்ட காமிச்சிட்டு ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன். வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். பேக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேக்கிங் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏதாச்சும் எமர்ஜென்சி அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கன்னு இருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமேசானில் தான் நாங்கள் ஆர்டர் போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் இல்லாட்டி ரெட் டாட் வந்து இதில் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க, ஏன்னா அது ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ராடக்ட்டுக்கு வந்து நாங்கள் அந்த மாதிரி மார்க் வச்சிருக்கோம், அப்படின்னு ஓப்பன் பண்ணாதீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இதில் எதுவுமே இல்லை. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அதோட பேக்கிங்கு. சரி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். இவ்வளோ காஸ்ட்லியான ப்ராடக்ட்டை கரண்ட்டில் ஓப்பன் பண்ணுறது நம்மளாக தான் இருக்கும். ஓப்பன் பண்ணியாச்சு. டப்பா இவ்வளோ பெரிய டப்பா பெருசாக இருக்குது. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் சின்னதாக தான் இருக்குது. நல்ல ஒரு பெரிய பாக்ஸில் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பில்லு கொடுத்துருக்காங்க அமேசான்லேருந்து. அப்படி ரெண்டு பில்லு இருக்குது. இதில் வந்து நம்மளோட எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்றது போட்டிருக்காங்க. செட்டிப்பாளையம்லேருந்து வந்திருக்குப்பா, ஒரக்கற்படை வில்லேஜ். ஆ இது வந்து இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் எங்கே ஷோரூம் இருந்து இங்கே dji ஷோரூம்லேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூரில் Chettipalayam, Orattakuppai village, Palladam main road, Palladam போகிற மெயின் ரோட்லேருந்து நமக்கு வந்து வருது. ரொம்ப குயிக்காகவே ஒரு ரெண்டு நாளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அனுப்பிட்டாங்க. டெலிவரி வந்து வந்துருச்சு நமக்கு. நம்ம இருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிருஷ்ணன் கோயிலில் இருக்கோம். ஒரு வழியாக வந்து நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு நம்மளோட D J I mini மைக்கை வந்து.
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து அப்புறம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதில் வந்து பத்து கிராம் இருக்கும் இந்த மைக் அப்படின்றது. அப்புறம் ரெண்டு குவாலிட்டி ஆஃப் வந்து ரெண்டு டைப் வந்து இருக்குது நாய்ஸ் கேன்சலேஷனில். அப்புறம் நாற்பத்தெட்டு மணி நேரம் சார்ஜ் தாங்கும். அப்புறம் D J I Osmo audio, dual noise cancellation, automatic lightning இருக்குது. அப்புறம் receiver, transmitter, charging case, carrying pouch அப்படின்னு சொல்லி எல்லாமே கொடுத்துருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபார் ஐஃபோன்னு கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம்
ரொம்ப பெருமையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ரொம்ப பெருமையா இருக்கு?
பெருமையாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன ஃபோனில் எடுத்துகிட்டு இருக்கோம், அது எவ்வளோ தெளிவாக கேட்குதுன்றது உங்களுக்கு தெரியணும்ல. நம்ம எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸில் வந்து நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அதோட ஒரிஜினல் ஆடியோ தான் இது. வேறு அந்த மைக்குமே நாங்கள் வந்து யூஸ் பண்ணலை. பட் ஆனால் சூப்பராக இருக்கும். ஐஃபோனில் இருக்கக்கூடிய மைக்கே வந்து சூப்பராக இருக்கும். பட் ஆனால் வெளியில் நம்ம போய் நம்ம பேசுகிறோம், ஒரு காத்தடிக்க செய்யுது அப்படின்னா வந்து நம்ம கொஞ்சம் லாங்கில் வச்சு ஷார்ட் எடுக்கணும்னா அது முடியாது. ஸோ அதுக்காக தான் வந்து இது வந்து சைலண்டான ரூம், அமைதியாக இருக்கனால பிரச்சனை இல்லை. அதுக்காக மைக் ஆர்டர் பண்ண அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இப்பயும் திரும்ப கரண்டியாக இருக்குமா? என்னடா கரண்டியில் ஓப்பன் பண்ணி சங்கடப்படுதுன்னு நினைக்கிறேன். வேற இல்லை, அதுக்காக நல்லா ஒரு மேலே நல்லா பிளாஸ்டிக் கவரோட போட்டிருக்காங்க. செம்ம ஸ்மூத்தாக வருதுப்பா. ஸோ ஓப்பன் ஓப்பன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா dji pouch கொடுத்துருக்காங்க. அந்த பவுச்சுக்குள்ளே தான் மைக் இருக்குன்னு நினைக்கிறேன். வேறு இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா ஓப்பன் பண்ணிடுவோம், இதையும் ஓப்பன் பண்ணிடுவோம் என்ன இருக்குன்னு. இதை பார்த்துட்டு அப்புறம் நம்ம மைக் என்ன இருக்குன்றதை பார்ப்போம். இது வந்து யூசர் மேனுவல் எப்படி வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றது இருக்கும். வேறு இதில் என்ன இருக்குது அப்படின்னா டிஜேவோட ஸ்டிக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது மைக்கில் நம்ம ஒட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். பீயிங் மெமரி கார்டு, மெமரி கார்டில் ஒட்டுறது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டிஜேவோட சிம்பிள் தான். இது வந்து மேனுவல் தான், யூசர் மேனுவல் தான் எதுவுமே ஆகும். அப்புறம் அதுக்கடுத்து இது ரெண்டுமே யூசர் மேனுவல் தான் இருக்கும். அதுக்கடுத்து ஓப்பன் பண்ணிடுவோம் நம்மளோட dji மினியை. ரொம்ப நாளாக வாங்கணுன்றது நம்ம கனவுலோட நினைக்கல. இது பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு வந்து இங்கே இருக்குது. பவுச் நல்லா இருக்கியா? பவுச் நல்லா பொசு பொசுன்னு நல்லா பவுச் கொடுத்துருக்காங்க, எந்த அடியும் படாத அளவுக்கு. ஸோ உள்ளுக்குள்ளே ஓப்பன் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இது விண்ட் பிளாஸ்ட் வந்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம அப்படியே நல்லா வலுவலுன்னு இருக்கப்பா, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காங்க. மொத்தம் இதில் எத்தனை பீஸ் இருக்குன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு ஆனால் நாலு பீஸ் வச்சுருக்காங்க. பரவாயில்லையே. மொத்தம் இருக்கிறது ரெண்டு மைக் தான், நாலு பீஸ் இருக்குது. ஒன்று பிளாக் ஃபுல்லாக இருக்க மாதிரி வச்சுருக்காங்க, இன்னொன்று வந்து இது கொஞ்சம் கலர் தெரியாது, இது ஒரு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. மொத்தம் நாலு பீஸ் இருக்குது இதில். ஸோ அடுத்தது அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சார்ஜிங்னு நினைக்கிறேன். ஆமாம், இதுக்கான சார்ஜிங் ப்ளக்காக இருக்கும். இது வந்து நம்ம கேமராவில் கனெக்ட் பண்ணுறதுக்கானது ஒன்று இருக்குது, நம்ம ஃபோனில் கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒன்று இருக்குது. இது வந்து கேமரா கனெக்டபிள்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா U S B to normal C type வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் அது உள்ளுக்குள்ளே அது சார்ஜ் போடுறதுக்கா இல்லை வேறு எதுக்குன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை உள்ளே வச்சுருவோம், எடுத்தது எடுத்த இடத்துல வச்சுருவோம். வச்சுட்டு அப்புறம் அடுத்தது ஓப்பன் பண்ணுவோம்.
ஓகே, அடுத்ததான் மிச்சம் இருக்கிறது நம்மளோட dji box மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா இது என்னது,
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
இது வந்து வாசனை திரவியம் வந்து உள்ளே வச்சுருக்காங்க போல். அப்புறம் நம்ம dji box தான் இருக்குது. ஓகே, ம் நல்லா இருக்குது. நம்ம தான் வாங்குறோம் இவ்வளோ பெரிய ப்ராடக்ட் அப்படின்றப்போ. பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டான பாக்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் போடுற இது இங்கே இருக்குது. அப்புறம் இது வந்து இந்த இடத்துல லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டி வச்சுருக்காங்க. அந்த ஸ்டிக்கர் நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய ப்ராடக்ட்டு இதான் ஃபஸ்ட் நான் ஓப்பன் பண்ணுறேன். இல்லாட்டி எங்கள் வீட்டில் யாராச்சும் அந்த மாதிரி ஓப்பன் பண்ண சொல்லிடுறேன். இது வந்து ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரிசீவர் நினைக்கிறேன். இதை எடுத்துட்டு இதை ஃபிட் பண்ணணும். ஆமாம், ஃபஸ்ட் வந்து இந்த இடத்துல ஒரு பிளேட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட்டை வந்து நம்ம வந்து லாக் பண்ணிக்கலாம். லைக் இங்கே உள்ளே வச்சு வந்து இந்த இப்படி திருப்பி போட்டு, ஆமாம் இப்படி திருப்பி போட்டு, அது எப்படி இருந்துச்சு மறந்து போயிட்டேன். இப்படி திருப்பி போட்டு உள்ளே வந்து லாக் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இந்த இடத்துல ஃபுல்லாகவே இந்த இது இருக்கும்ல, நம்ம ரிமோட் பேட்டரியில் இருக்க மாதிரி அது இருக்குது. இதில் வந்து கீழே இங்கே ரிசீவர் இருக்கா, இங்கே ரிசீவர் மாதிரி இருக்கா, இங்கேயும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்ப டைட்டாக இருக்குது, கரெக்டாக தான் இருக்கா இல்லை நம்ம எதுவும் பண்ணுறோமா? ரைட், இந்த மாதிரி போட்டுட்டு நம்மளோட ஐஃபோன் வந்து நம்ம வந்து மாட்டிக்கலாம். அப்புறம் நிறைய செட்டிங்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க இதில். அப்புறம் இதில் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. வேறு அப்புறம் இதுக்கு ஒரு கிளிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கிளிப்பு எதில் வைக்கிறதுன்னு தெரில. ஓகே, இப்போ வந்து ஃபைனலாக நம்மளோட dji MINI வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. சைஸு சூப்பராக இருக்குது. dji MINI வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான், டென் கிராம்ஸ் தான் இருக்குது. இது வந்து ஆன் ஆஃப், இது வந்து noise cancellation, once twice noise cancellation போடும். இது வந்து எப்படின்னா இப்படி நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுட்டு கூட இப்படி நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இது dji இருக்கா, மேக்னெட் பரவாயில்லைங்க, நல்லா வெயிட்டான மேக்னெட்டாக தான் இருக்குது. ம் இப்படி மாட்டிக்கிட்டு கூட நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். பேசினோம்னா இது வந்து தெரியாது, மைக் வச்சு பேசணுன்றது தெரியாது. சும்மா ஒரு dji ஒரு இது மாதிரி தான் இங்கே இருக்கும். ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த டிஜேயோட இது இன்னும் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து ஒன்று. அப்புறம் இன்னொரு இது ஒன்று கொடுத்துருக்காங்களா, மொத்தம் வந்து ரெண்டு மைக் இருக்குது இதில். ரெண்டு மைக் வந்து நம்ம இப்போதைக்கு மாட்டி யூஸ் பண்ணி பார்த்துடலாம், எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்த்துடலாம். அவ்வளோதான். வேறு வந்து இந்த கேஸ்குள்ள எதுவுமே கிடையாது. இது வந்து சார்ஜிங் போட்டுக்கலாம். அப்புறம் லாக் பண்ணுறது இது ஓப்பன் பண்ணுறப்ப இப்படி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தது ஐஃபோனோட இதில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. இது வந்து நம்மளோட டிஜேயில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெக்கார்ட் பண்ணி எப்படி இருக்குன்றதை நம்ம வந்து இதுக்கடுத்து வர்றது எல்லாமே நம்ம டிஜேயில் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. ஆடியோ கம்பேரிசன் உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக நம்மளோட மைக்கை மாட்டியாச்சு. நம்ம மைக் வந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறத வந்து நீங்கள் வந்து கேட்டுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா. இந்த ஆடியோ தான் dji மினியோட ஒரிஜினல் ஆடியோ. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நாங்களுமே வந்து ஒரு இது எடுத்து பார்த்தோம், எப்படி ரெக்கார்ட் ஆகுதா என்னன்றதுக்காண்டி எடுத்து பார்த்தோம். அந்த பழைய வீடியோக்கும் இந்த வீடியோக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. மெயின்லி பார்த்தீங்கன்னா நாய்ஸ் கேன்சலேஷன், சுற்றி இருக்க எதுவுமே வந்து கேட்கல, நம்ம பேசுகிறதா வந்து கேட்டுட்டு இருக்குது.
எக்கோலாம் எதுவுமே அடிக்காத அளவுக்கு நீட்டாக தான் இருக்குது. கரெக்டாக நம்ம பேசுகிற மட்டும் கரெக்டாக கேட்குற மாதிரி. இப்போ வந்து நம்ம வந்து வெளியில் வந்து dji தெரிகிற மாதிரி நம்ம வச்சுருக்கோமா. இப்போ வந்து இந்த மேக்னெட் கிளிப் இருக்குது. இந்த கிளிப்பை வச்சு மைக்கை வந்து உள்ளுக்குள்ள வச்சுட்டு பேசி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றது. அதை நம்ம இப்பயே பார்த்துடலாம். அதுக்கு ரொம்ப கொஞ்சம் செக் பண்ணோம் அப்படிலாம் இல்லை, இப்பயே பார்த்துருவோம். இது வந்து மைக் மட்டும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிஜேன்றதை வச்சு அட்டாச் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த இடத்துல வச்சுக்குவோம். சரி, dji வெளியே தர இந்த இதை வந்து dji வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுக்கலாம், இல்லை வெறும் இந்த பிளாக் மட்டும் இருக்க மாதிரின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மைக் வந்து உள்ளுக்குள்ளே போயிருச்சு. மைக் வந்து உங்களுக்கு வந்து தெரியாது, வெறும் dji மட்டும் தான் தெரிகிற மாதிரி இருக்குது. அதுக்கும் இதுக்கும் வந்து மேபி வாய்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கான்னு தெரில. அதையுமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இதுக்கும் அதுக்கும் வந்து எது டிஃப்ரென்ஸ் இருக்குதா என்ன அப்படின்றது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வாங்கினது பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஒரு டூ ஹண்ட்ரட் கிட்ட சம்திங், பதினாலு டூ ஹண்ட்ரட் கிட்ட வந்துச்சு. இன்றைக்கி நம்ம வாங்கிக்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட் வந்து செப்டம்பர் பதினாறு, பதினாறு தானே. இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இன்றைக்கி இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு இரநூறு கிட்ட வருது. மிச்ச வெப்சைட்லலாம் ஃப்ளிப்கார்ட்டில் கிடையாது, நாங்கள் அமேசானில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினோம். வேறு ஏதாச்சும் ஒரு இதில் டிஜிஐலேயே நம்ம மெயின் ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதில் நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் நிறையா இருக்குது. பட் அமேசான் வந்து அதை கொஞ்சம் ஈஸியாகிட்டு நாங்கள் டெலிவரி நாங்கள் ஆர்டர் போட்டு எங்கள் கையில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு மொதல் நாள் நைட் ஆர்டர் போட்டோம். நேற்றுக்கு மொதல் நாள் நைட் ஆர்டர் போட்டோம். இன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வந்துருச்சு. இடையில வந்து ஒரு நாள் மட்டும்தான் ஃபுல்லாக கேப்பே, அடுத்த நாள் சாயந்தரம் நம்மக்கிட்ட வந்துருச்சு. ஒரு டூ டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ நல்ல செம்மையான ஒரு சர்வீஸ், டக்கு டக்குன்னு நம்மக்கிட்ட வந்துருச்சு. கோயம்புத்தூரில் இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா டக்கு நம்மக்கிட்ட வந்துருச்சு, வந்து கொடுத்தாச்சு. எதுக்காக இந்த மைக் வந்து நம்ம வாங்கணும் அப்படின்றது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து இதுக்கடுத்து வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது எப்படி என்ன அப்படின்றது வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஆனால் இதை இப்போ பண்ண முடியாது, கண்டிப்பாக ஒரு நாள் அப்டேட் பண்ணுறேன். மேபி இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ அதுக்காக வந்து ஒரு நல்ல மைக் வேணும் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா கேமரா வந்து நம்ம கிட்ட இருக்குது, ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ மேக்ஸ் இருக்குது, நல்ல தெளிவான குவாலிட்டியில் கொடுத்துரும். ஸோ ஆடியோலேயும் நம்ம அந்தளவுக்கு தெளிவாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி தான் இந்த dji வந்து நம்ம எடுத்திருக்கோம். எனக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருந்துச்சு, dji எடுக்கலாமா இல்லை வந்து ஹோலிலாண்ட் எடுக்கலாமா அப்படின்றது. பட் இது எல்லாத்துக்குமே மேலே நான் ஒன்று வச்சிருந்தேன், ரோடு வந்து எடுக்கலாம், ரோடு வயர்லெஸ் கோ டூ எடுக்கலாம் அப்படின்ட்டு. பட் அவ்வளோ அது வந்து இருபத்தி ஏழாயிரரூவா கிட்ட வரும். அவ்வளோ நம்மளால் ரெடி பண்ண முடியல அப்படின்றனால இது வந்து ஒரு பதினஞ்சாயிரரூவாக்குள்ள அமௌண்ட் இருந்துச்சு. அதுவுமே வந்து ஒரு ஆப்பில் நம்ம கடன் வாங்கி தான் இந்த மைக் வந்து வாங்கியிருக்கோம். இது இந்த மைக்கு வந்து இப்போ நம்ம வாங்கியிருக்கோம், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோன்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா இந்த மைக்குக்காக இதுக்கு முதல் நான் சொன்னேன்ல ரோடு வயர்லெஸ் கோ டூ அப்படின்றது, அது வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு மாதமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட என்னோட ஆகஸ்ட் மந்த் ஃபுல்லாகவே வந்து அந்த பிளான் பண்ணியே போயிடுச்சு. ஏன்னா என் ஃப்ரெண்டோட கசின் வந்து அதை வந்து ஆர்டர் போடுறேன்னு ஆர்டர் போட்டு அவன் ஆர்டர் போட்டானா போடலையா எதுவுமே தெரியல. நான் அமௌண்ட்டு பே பண்ணிட்டேன், நாலாயிரரூவா பே பண்ணிட்டேன் அப்படின்னா அப்புறம் அப்படியே கொஞ்சம் இழுத்தடிச்சுக்கிட்டே போயிட்டே இருந்தாங்க. சரி நானும் வந்து அப்புறம் தேனிக்கு வந்துருச்சு. எங்கே ஆர்டர் போட்டது வந்து இருபத்தேழாயிரம் ரூபாய்க்கு இஎம்ஐ நானே ஆர்டர் போட்டிருப்பேன். ஏன்னா என்கிட்ட வந்து கிரெடிட் கார்டு கிடையாது, அவன்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு சரி போடுறா அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. அப்புறம் அதுக்கடுத்து அவன் ஆர்டர் போட்டான் அப்படின்னா ஆர்டர் போட்டு தேனிக்கு வந்துருச்சுனாங்க. அவன் வந்து போடி தேனிக்கு வந்துருச்சுனாங்க, அப்புறம் போடிக்கு வந்துருச்சுனாங்க, அப்புறம் அதுக்கடுத்து கிருஷ்ணன் கோயிலுக்கு நாங்கள் இருக்கிற இடத்துக்கு வந்துருந்தாங்க. கடைசி வரைக்கும் ஒன்றுமே வரல. அப்புறம் அமௌண்ட்லாம் டிடெக்ட் ஆச்சு அப்படி இப்படின்னு சும்மா ஏதோ உழப்பிட்டாங்க, எல்லாத்தையுமே உழப்பி தள்ளிட்டாங்க. இதுதான் வந்து நமக்கு ட்ராபேக் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் க்ளோஸான ஒரு அக்கா, க்ளோஸ் ஆனவங்கன்னா ஒரு டைம் நான் போய் நேரில் அவங்கள மீட் பண்ணியிருக்கேன் மலேசியாவில். அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து மைக் நான் வாங்கி தரேன்னு சொல்லி அந்த அக்கா மைக் ஆர்டர் போட்டாங்க. ஹோலி லேண்ட் ஆர்டர் போ ஹோலி லேண்டு தெரியுமில்ல, அந்த ஒரு காலர் மைக் மாதிரி இருக்கும்ல, அந்த மைக் ஆர்டர் போட்டு அவங்க வீட்டுக்கு வந்துருச்சு. பட் ஆனால் நாங்கள் ஃப்ளைட் ஏறி இங்கே வந்து ஒரு டூ டேஸ் ஆஃப்டர் அங்கே வந்துச்சு, அவங்ககிட்ட வந்துச்சு. அங்கே அவங்ககிட்ட இன்னும் அந்த மைக் வந்து எனக்காகன்ட்டு இருக்குது. பட் ஆனால் அங்கேருந்து அந்த அக்காவால் இங்கே வந்து அனுப்ப முடியல. அந்த அக்காட்ட இதே மாதிரி D J I MINI வந்து ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னாங்க, அது கொடுக்கவா அப்படின்னாங்க. எனக்கு இந்த மைக் பிடிக்கும்க்கா. நான் அப்போ இதை பற்றி எனக்கு அவ்வளோவா நாலேஜ்லாம் கிடையாது. நம்ம வந்து விஜய் சூத் வச்சிருக்காரு, நம்ம இதை வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த அக்காவும் இது வரைக்கும் அனுப்பவே இல்லை. மலேசியா விட்டு வந்ததுலேருந்து நமக்கு நிறைய ஏமாற்றங்கள். அப்புறம் என்ன கூட இருக்கவங்க இவங்களுமே நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்றப்ப தான் அப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் இதாயிருச்சு, ரொம்ப சங்கடமாக போயிடுச்சு. இவங்க நம்ம எதுவுமே சொல்லவும் முடியாது, சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் எடுத்து முயற்சி பண்ணி வாங்கணும் அப்படின்றதுல தான் வாங்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொ ஒரு பையன்கிட்ட வந்து அக்கௌண்ட் இருந்துச்சு, அவன்கிட்ட ஒரு ஆப் மூலிமா வந்து ஒரு அமௌண்ட் வந்து கடன் வாங்கி இதில் நம்ம வாங்கியிருக்கோம். இதுக்கடுத்து தான் நமக்கு வேலையே இருக்குது. என்னென்னா நம்ம மைக் வாங்கிட்டால் மட்டும் பத்தாது, அதை நம்ம எஃபிஷியண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணணும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படி இந்த அமௌண்ட்டை பூரா நம்ம கட்டி வெளியே வந்துட்டு நம்மளோட பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ண போகிறோம் அப்படின்றது எல்லாமே வந்து இனிமேல் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிட்டு வரோம் போயிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டே போனோம், மலேசியா போகிறதுக்கு முன்னாடி போனோம். இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு வேலைக்கு போயிட்டு ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் சேலரி, அந்த சேலரி வாங்கிட்டு வந்து தான் நைட்டு இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். மைக் வந்தது என்னமோ வந்துருச்சு, நாலு மணிக்கு வந்துருச்சு, ரெண்டு மணி ரெண்டு டு மூணு மணிக்கிட்ட வந்துருச்சு. பட் ஆனால் நாங்கள் கிளாஸில் இருந்தோம். அப்புறம் நாங்கள் வந்து மைக்கை பார்த்ததே வந்து ஒரு நாலரை கிட்ட பார்த்தேன். சரி பார்த்து நான் அப்பயே ஓப்பன் பண்ணிக்கலாம், வீடியோ எடுக்க முடியாது அப்படின்றதுனால தான் சரி நைட்டு நம்ம வேலைக்கு போயிட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நாள் சம்பளம் கட்டுறோம் அப்படின்ற அளவுக்கு, ஒரு நாள் சம்பளம் கட்டுறோம், அங்கே போனால் சாப்பிட்டுக்கலாம். போய் அந்தளவுக்கு ரொம்ப ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிளாக இருக்குது. அதெல்லாம் நம்ம சொல்கிற மாதிரி கூட தெரில எனக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு ஸ்ட்ரகிள் எல்லாமே என்னை விட்டு போயிடுச்சு. அது பணமாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், வேறு மைக்கு நான் ஏற்கனவே ஒன்று ஆர்டர் போட்டு செஞ்சது எல்லாமே வந்து ஒரு ரொம்ப இருக்க இருபத்தோரு வயசில் வந்து மலேசியாவில் இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷமாக இருந்தோமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அங்கேயுமே வந்து நம்மளோட ஒர்க்குக்காக கஷ்டப்பட்டு அதுக்கான ரிசல்ட் வந்து வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரகிள். அதாவது ஒரு மனுஷனுக்கு எந்தெந்தெல்லாம் ஸ்ட்ரகிள் வரக்கூடாதோ அது எல்லாமே வந்து வந்துருச்சு. லைக் அவனோட பேரண்ட்ஸ் வீட்டில், அப்புறம் அதுக்கடுத்து அவனுக்குன்னு ஒரு ஏதாச்சும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தால் அது, அவனோட கெரியரு, அவனோட ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லி என்னெல்லாம் வந்து ஒருத்தனுக்கு வந்து இருக்கும் அந்த வயசில் அப்படின்றது எல்லாமே வந்து எனக்கு வந்து தரமட்டமாக சுக்குநூறாக வந்து உடைக்கப்பட்டுச்சு. என்னோட கனவுகளும் சரி, என்னோட ஆசைகள் எல்லாமே வந்து தரமட்டமாக போன காலகட்டம் அது. இதில் வந்து எப்படி மீண்டு வரப்போகிறேன்றது எனக்கு தெரியல. சரி இந்த மைக் வரட்டும், இந்த மைக் வந்தப்போ நம்ம எஃபிஷியண்ட்டாக நம்ம பண்ணுறோம், பண்ணி நல்லபடியாக போகணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த மைக் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இதுக்கடுத்து நம்ம எப்படி பண்ணுறோன்றது இனிமேல் உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த அப்டேட்ஸ் என்னன்றதை நீங்களுமே பார்ப்பீங்க. பட் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம மலேசியா விட்டு கிளம்பி வந்து நம்ம இங்கே தான் இருக்கோம். அந்த இதை சீக்கிரம் நம்ம ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிலாம் நினச்சேன். பட் ஆனால் அப்படிப்பட்ட காலகட்டம். பட் ஆனால் நம்ம மலேசியாவில் ஷூட் பண்ண வீடியோஸ் எல்லாமே வந்து நிறையா இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அடுத்து வந்து நம்ம அந்த வீடியோலாம், இந்த வீடியோ வந்து இப்போ போஸ்ட் ஆயிரும். அடுத்து வந்து அந்த வீடியோ எல்லாமே போடும். மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு மிடில் கிளாஸ் வீட்டில் இருந்துட்டு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு மைக் வாங்குறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது. பட் ஆனால் வாங்கினா தான் பண்ண முடியும் அப்படின்னா வாங்கி தான் ஆகணுன்ற மாதிரி வாங்கணும். சம்பாதிக்கிறோம், கட்டிக்கலாம். அது போக நிறைய கடன்லாம் எல்லாமே இருக்குது செய்யுது. எல்லாத்தையுமே நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரே முடிவை வந்து வாங்கியாச்சு. ஸோ இதுக்கடுத்து வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ எல்லாத்தையுமே நான் போட்டு எல்லாம் நல்லபடியாக பண்ணிடுவேன். உங்களுக்கு நல்ல குவாலிட்டியில் கொடுக்கணும், நம்ம பிஸ்னஸ்ஸு உங்களுக்கு எல்லாத்தையுமே நல்லதில் கொடுக்கணும்னு சொல்லி தான் நம்ம ஒரு இதை அப்டேட் பண்ணி நம்ம நல்லபடியாக போயிட்டுருக்கோம். ஸோ உங்களோட சப்போர்ட்டுன்றது கண்டிப்பாக தேவை. நீங்களும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல தான் இருக்குது எல்லாமே. அடுத்து நம்ம எப்படி பண்ணுறோம் என்னன்றது. நம்ம யூடியூப் மானிட்டைசேஷனுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டல்லாக தான் போயிட்டுருக்கு. இனிமேல் கொஞ்சம் எஃபெக்டிவாக போட்டு நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் சொல்கிறதுல தான், நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கறதுல தான் எல்லாமே இருக்குது. இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க ஒரு பையனோட வாழ்க்கையை வந்து மேலே ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்க நீங்கள், உங்களால் மேலே வந்தேன். இன்னும் வந்து இந்த கஷ்டத்தெல்லாம் விட்டுட்டு நான் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட கையில் தான் இருக்குது. என்னோடய எஃபோர்ட்ஸ்லையும் இருக்குது. எல்லாமே பார்த்துட்டு கொஞ்சம் திணறுது, என்ன பேசுறது, ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுத்தேவும். இனிமேல் வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணிடலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து இதோட நான் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணி பார்த்துக்கிறேன், எப்படி இருக்குது என்ன ஏதுன்றது எல்லாத்தையுமே நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தெளிவாக வந்து ஒரு வீடியோ வந்து இதுக்கடுத்து நம்ம போடுவோம். அதை வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுறேன். அப்புறம் அதுக்கடுத்து நம்மளோட மலேசியன் வீடியோ, மலேசியாவில் நம்ம ஷூட் பண்ண வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நான் உங்கள் அமீர். பாய்.
உலகம் முழுதும் ஒலிக்கும் எங்கள் குரல், தோல்வி என்பது நிஜமல்ல நிழல்.